அனைவருக்கும் வணக்கம். தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் அப்படின்ற நூல்ல இருந்து ஒரு வினா. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? Option A 1662, option B 1663, option C 1664, option D 1665. French கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த வினாவிற்கான அந்த விடை குறிப்பை பார்க்கலாம். தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் டாக்டர் கே கே பிள்ளை அவர் தான் உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய வெளியீடாக அந்த பணுவல் வந்து வெளிவந்திருக்கு. அதில் 457வது பக்கத்தில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி 1664ல் முதன் முதல்ல தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்ற குறிப்பு இடம்பெற்றிருக்கு. அப்போ இந்த வினாவிற்கான பதில் எப்படின்னா, பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி 1664. நன்றி.